சரி சரி, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் யோசிக்க தேவையில்ல. இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கு கையில்? 50,000மா? 50,000 சொன்னா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் பார்க்கல. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஹயர் ஓடுறீங்க? அவ்வளவுதானா? சரி, உங்களோட ஆட்டோ எவ்வளோ போடும்? ஃபைவ் நம்பர் என்ன? ஃபைவ் நம்பர்னா கொஞ்சம் கூட கொடுக்கலாம், ஒரு 6, 6.50 மாதிரி கொடுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் யோசிக்க வேணாம். இருந்தீங்கன்னு சொன்னால் ஒன்றையுமே யோசிக்காம ஆட்டாவை நல்ல விலையை கொடுங்க. கொடுத்துட்டு அந்த காசை கொண்டுட்டு நம்மள்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுறேன். இப்போ நீங்கள் ஆட்டா கொடுத்த காசுல அதுக்கு மேலால மாசக்கணக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு 2-3 நாளைக்குள்ளேயே டபுள்ல ட்ரிபிள்ல அதுக்கு மேலால உழைக்கலாம். நீங்க வாங்கலாம், காசு எடுத்துட்டு வாங்கலாம். மிச்சத்தை நம்ம நேரில் கதைப்போம். வாங்கல, உங்களை காசுக்கு நான் பொறுப்பு. நீங்க வாங்கல. சரி சரி சரி.
என்னடா பாரு, ஆட்டோ பிசினஸா? எப்ப மாறினே ஆட்டோ பிசினஸுக்கு?
ஆட்டா பிஸ்னஸ்லாம் இருக்கட்டும், கத்தியை கொஞ்சம் தாங்களேன்.
என்ன கடும் அட்வைஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கு. உழப்பு இல்லை, ஒரு கிழமை எடுக்கலாம், ஒரு மாசம் காசு இல்லை, அது இதுன்னு சொல்லி நம்மளே இப்போ அந்த கேட்டகரிலாம் இடிக்க வைப்பேன். அண்டை உழைக்கிறது அண்டை காணும் மாதிரி இருக்கு. நமக்கு ஒரு ஐடியா தான் வேண்டாப்பா.
என்ன அட்வைஸ்ண்டா இருக்குதான், ஆனால் நீங்கள் செய்வீங்களான்னு தான் தெரியா. ஐடியா ஒன்றிக்கு சாம சட்டப்படி தட்ட தட்ட காசு தான் செய்வீங்களா?
தட்ட தட்ட காசா? அது என்ன சாரி பிசினஸ்? தட்ட தட்ட காசு சொல்லி தாங்களேன். நாங்கள் இருந்து சாரி பிசினஸா கிடக்கு, தட்ட தட்ட காசு வர பிசினஸ் என்னன்னு சொல்லுங்க வேண்டாப்பா, நமக்கு தெரியும்.
அது என்னண்டா ப்ரோ, நம்மள்ட்ட ஒரு கொம்பனி ஒன்று இருக்கு. அந்த கொம்பனியில காசை போட்டு தட்ட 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 காசு வாரீங்களா அதுக்கு?
என்னடா ஒரு சாங்கமான கம்பெனியா இருக்கு, தட்ட தட்ட காசு. என்ன கம்பெனி அது?
அது ப்ரோ SGO mining சொல்லி ஒரு கம்பெனி தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டீங்களா?
என்ன ப்ரோ கேள்விப்படாத புது கம்பெனி பேரெல்லாம் இருக்கு, SGO அப்படின்னா என்ன மீனிங்?
திடீர்னு கேட்டா என்னத்திரா சொல்ற? அதாவது SGO மைனிங் தான் சேர்க்கிறத குரூப்பாக கொண்டு ஓடும்.
என்னடா
அதான் ப்ரோ, சேர்க்கிறத குரூப்பாக உங்கள்கிட்ட தருவேன். அதான் இதோட மீனிங்.
உழைக்கிறீங்களோ இல்லையே நல்லா கதைக்க பழகிட்டீங்கடா. சரி, இப்ப அதுல என்ன செய்வ, எப்படி தட்டுற?
அது ஒன்றும் இல்லை ப்ரோ, அது ஒரு மிஷின்ரி. உங்களுக்கு எப்படி சொல்ற? இந்த கப்பு,
கவனம் கவனம்.
இந்த கப்பு இருக்கு. இப்போ இந்த கப்பு வந்துக்கிட்டு நீங்கள் வெளியால் வாங்குறேன்டா 150 ரூபாய்க்கு வாங்குவீங்க. அதே எங்களை SGO mining கம்பெனியில் வாங்குறா 250 ரூபாய்க்கு வாங்குவீங்க. எப்படி லாபம் பார்த்தீங்களா? இப்போ இந்த கப்புக்கு இப்போ 250 ரூபா பெருமதின்னு சொன்னால் இந்த கப்பை நீங்கள் வாங்குறீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த கப்பை வாங்கினீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் ஒரு ரூபாப்படி ஒரு மாதத்துக்கும் அதுக்குரிய லாபத்தை நாங்கள் தருவோம். எப்படி? இப்போ இதை மாதிரி இந்த கப்புக்குரிய 100 ரூபா 200 ரூபா பிஸ்னஸ் எல்லாம் இல்லை. இது பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், 25,000 50,000 1 லட்சம் அப்படி போயிட்டே இருக்கும். இப்போ நாங்கள்லாம் உங்களுக்கு எப்படி சொல்லி விளங்க வைக்கிறேன்னு இல்லையா?
நாங்கள்லாம் இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைக்கணும் தெரியுமா? சும்மா எவ்வளோ ஒன்று சொல்லுங்களேன் பாப்போம். இப்போ நீங்கள் இங்கே வியாபாரம் பண்ணி எவ்வளோ உழைப்பீங்க ஒரு நாளைக்கு?
நாம உழைக்கிறது கேட்டோம், அது நமக்கு அண்டை அண்டைக்கு போடுறது, அண்டை கிடைக்கிறது. ஆனால் இன்றைக்கு இப்போ நீங்க எவ்வளோ உழைச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் காட்டுங்க பாப்போம்.
இருங்க ப்ரோ, உங்களுக்கு சொல்லி விளங்காது. ஆனால் ஒன்று நான் காட்டுவேன், யார்ட்டையும் சொல்லப்படாது சரியா? ஏன்னா இந்த அளவுக்கு உழைக்கன்னு சொன்னோன்னா நம்மளுக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை எல்லாம் வரும். நான் நினச்ச அநேகமாக அடுத்த மாதம் ஒரு கார் ஒன்று வாங்கிடுவேன். உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
காரா? மாஷா அல்லாஹ், காரெல்லாம் வாங்கினா சந்தோஷம்தான். ஒரு காட்டுங்களேன் இன்கம் எவ்வளோன்னு பார்ப்போம்.
அடிக்க அடிக்க வருதுல கொஞ்சம் இருங்க, நெட்ஒர்க் இஷ்யூ இருக்கு விலைக்கு. டேட்டா முடிஞ்சு நினைக்கிறேன். ஹாட்ஸ்பாட் இருக்கா, கொஞ்சம் கனெக்ட் பண்ணுங்க உங்களை.
என்ன ப்ரோ இந்த தட்டு தட்டுறீங்க? இதுக்கு பேர் தானா தட்ட தட்ட காசி? தட்டுங்க தட்டுங்க, தட்டி எடுங்க பார்ப்போம்.
டேட்டா தான் வருவது இல்லையே, என்ன பிரச்சனை? அப்டேட் இஷ்யூ வரைக்கும். சரி, என்னோட இன்கம் உங்களுக்கு விளங்கப்படும் அப்படின்றதுக்காக இப்படிலாம் நடக்குது போல இருக்கு. என்னன்னு சொல்லி விளக்கத்தை சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னா அதில் ஒவ்வொரு மிஷின் இருக்கு. இப்போ 25,000, 50,000, 1,00,000 அப்படி ஒவ்வொரு மிஷின் இருக்கு. இப்போ இந்த மிஷின் என்ன செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் காசு கொடுத்து வாங்குற. இப்போ அந்த வாங்கின உடனே
அதை விடுங்க ப்ரோ, அதை விடுங்க ப்ரோ. அப்ளிகேஷன் அப்டேட் பண்ணணுமா இல்லை உங்களை அப்டேட் பண்ணணுமான்னு தெரியல ப்ரோ.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? நம்மளுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நாங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறோம். என்ன பிரச்சனை இப்போ சொல்லுங்க.
அதான் ப்ரோ உங்களோட ஸ்மார்ட் ஒர்க், கண்ணுக்கு தெரியாத மிஷின், கண்ணுக்கு தெரியாத ப்ராஃபிட், கண்ணுக்கு தெரியாத காசி, லாபம் கொள்ள கொள்ளையா லாபம். இதானே இந்த SGO சேர்ந்து குரூப்பா ஓடுவோம். இல்லை இல்லை, என்ன சொன்னீங்க? சேர்ந்து குரூப்பா உங்கள்கிட்ட தருவோம் அப்படித்தானே சொன்னீங்க? அந்த கம்பெனி சங்கூதியாச்சு ப்ரோ. ஃபேஸ்புக் பார்க்கலையா
சிசி அப்படியெல்லாம் நடக்குமா? பைத்தியமா? கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கானோ அதுக்கு இந்த தனியார் கம்பெனிலாம் இருக்கு. இப்போ கிட்டத்தில் கூட அங்கே கம்பெனிக்கு எங்கெல்லாம் எடுத்து போட்டோ எல்லாம் பிடிக்க என்ன சொல்றா உனக்கு தெரியா? பாரு, அது ஏதோ ஒரு நெட்ஒர்க் இஷ்யூ பிரச்சனை. இப்போ மழை டைம் தானே, அது அப்படியெல்லாம் நடந்திருக்காது, நடந்துடக்கூடாதா?
ப்ரோ? அப்ப நீங்க இன்னும் ஃபேஸ்புக் பக்கம் போய் பார்க்கல போல இருக்கு. ஃபேஸ்புக்கை ஸ்க்ரோல் பண்ண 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 சரி சரி இல்ல இல்லை தட்ட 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 SGO பத்தி தான் ப்ரோ வந்துட்டு இருக்கு. ஓடிட்டாங் அமர்த்திட்டாங் எல்லாம் நடந்துட்டு ப்ரோ. கொஞ்சம் ஃபேஸ்புக் பக்கம் போய் பாருங்க.
சிசி அப்படியெல்லாம் நடந்திருக்காது. அப்படின்னா நான் காசு கொடுத்தோன்னா விடுவேன். கொஞ்சம் ஏறி அவனுக்கு கோல் அடிப்பாங்க.
Please check the number and try your call again.
நான் ஃபோன் ஆஃப்ல இருக்கான்.
Please check the number and try your call again.
சரி கொஞ்சம் இரு, நான் பாரு என்னன்னு போய் பார்த்துட்டு அவன் ஃபோன் ஆஃப்ல இருக்கி என்னன்னு அவரை ஊட்டடி கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேன். கொஞ்சம்
பெரியார் பின்னால் என் தியாக வாழ்க்கை கூறுவேன். ப்ரோ ப்ரோ அந்த வை நம்பர் ஆட்டா அதை பேசுங்க ப்ரோ. அது ஹலாலான தொழில் தான், அந்த வியாபாரத்தை பண்ணுவோம்.
சும்மா போங்க ப்ரோ, அதை பேசினது இதுக்கு காசு போட்டுதான். இங்கே வேற.